ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருப்பவர் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் திருவோணம் மாலை ஐந்து பதினெட்டு வரை, அடுத்து அவிட்டம். திதி வளர்பிறை பஞ்சமி மதியம் பன்னிரெண்டு எட்டு வரை, அடுத்து ஷஷ்டி. யோகம் துருவம் பகல் பத்து நாற்பத்தி ரெண்டு வரை, பிறகு வியாகாதம். கரணம் பாலவம் மதியம் பன்னிரெண்டு எட்டு வரை, பிறகு கௌளவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சுப நேரங்கள் காலையில் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், மதியம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் அதிகாலை ஐந்து ஏழு வரை மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்து சந்திராஷ்டம சந்திராஷ்டமம் கடகராசிக்காரர்களுக்கு தொடங்குகிறது. கவனம் தேவை. திருவோண விரதம் இன்று பெருமாள் தரிசனம் செய்வது நல்லது. ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் அவிட்டம் மாலை நாலு ஐம்பது வரை, பிறகு சதயம். திதி வளர்பிறை ஷஷ்டி பகல் பதினொன்று ஆறு வரை, அடுத்து சப்தமி. யோகம் வியாகாதம் காலை எட்டு நாற்பத்தி இரண்டு வரை, அடுத்து ஹர்ஷணம். கரணம் சைதுலை பகல் பதினொன்று ஆறு வரை, அடுத்து கரசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. சந்திராஷ்டமம் கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. கவனம் தேவை, பொறுமையாக இருங்கள். இன்று ஷஷ்டி விரதம் மேற்கொள்வது நல்லது. வெற்றிவேல் முருகனை தரிசிப்பது பல வெற்றிகளை நமக்கு தந்தருளும். எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சதயம் மாலை நாலு மூன்று வரை, அடுத்து பூரட்டாதி. திதி வளர்பிறை சப்தமி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரை, அடுத்து அஷ்டமி. யோகம் ஹர்ஷணம் காலை ஆறு இருபத்தி ஐந்து வரை, அடுத்து வஜ்ரம். கரணம் வனசை காலை ஒன்பது நாற்பத்தி நான்கு வரை, அடுத்து பத்திரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மூணே கால்லேருந்து நாலே கால். சந்திராஷ்டமம் கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இன்று சூரிய நமஸ்காரம் மேற்கொள்வது நல்லது.
ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் இரண்டு ஐம்பத்தி ஆறு வரை, அடுத்து உத்திரட்டாதி. திதி வளர்பிறை அஷ்டமி காலை எட்டு மூன்று வரை, அடுத்து நவமி. யோகம் சித்தி கரணம் பவம் காலை எட்டு மூன்று வரை, அடுத்து பாலவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் ஒன்பதைகால்லேருந்து பத்தேகால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஒன்பதரைலேருந்து ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் காலை ஒன்பது பதினைந்து வரை கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று கார்த்திகை சோமவாரம். சங்காபிஷேக தரிசனம் செய்வதும் சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை செய்வதும் நற்பலன்களை தரும். பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் உத்திரட்டாதி மதியம் ஒன்று முப்பது வரை, அடுத்து ரேவதி. திதி வளர்பிறை தசமி இரவு மூணு நாற்பத்தி மூன்று வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் வேதிபாதம் இரவு பத்து இரண்டு வரை, அடுத்து வரியான். கரணம் சைதுளை மாலை நாலு ஐம்பத்தி நாலு வரை, அடுத்து கரசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், ஏழரைலேருந்து எட்டரை. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், கோபத்தை காட்டாதீர்கள். இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை தரிசனம் செய்வதும் துர்க்கைக்கு எலுமிச்சை சார்த்தி எலுமிச்சை தீபம் ஏற்றி வேண்டுவதும் நல்ல நல்ல பலன்களை வழங்கும்.